வணக்கம் மாணவர்களே. ஏழாம் வகுப்பு அறிவியலை நம்ம வந்து அலகு ஐந்து பார்த்துட்டு இருக்கோம், அப்படிதானே? அதாவது பேசிக்ஸ் Basics of Classification, வகைப்பாட்டு, வகைப்பாட்டோடைய அடிப்படை என்ன, அதோட அவசியம் என்ன அப்படிங்கிற நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்தோம், அப்படிதானே? உயிரினங்களை ஏன் வகைப்படுத்தணும், அதுக்கு நான் போன கிளாஸ்ல ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருந்தேன். ஒரு பொருளை எப்படி வகைப்படுத்துவீங்களோ அதே மாதிரி உயிரினங்களை வகைப்படுத்துறது, அதான வகைப்பாட்டோடைய அடிப்படைகள். ஸோ அதுதான் நம்ம இந்த கிளாஸ்லேயும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Okay, right. அதாவது இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கு, ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக் கூட. அனிமல்ஸை கிளாஸிஃபை பண்ண போகிறோம், அதாவது விலங்குகளை வகைப்படுத்த போகிறோம். சரியா? நம்ம வாழ்கிற பூமியில பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கலாம், அதாவது பல கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் மேலே உயிரினங்கள் இருக்கு, அப்படிதான். நெட்ல பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் செவன் மில்லியன் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஒரு அப்ராக்சிமேஷன் நம்ம சொல்லலாம். ஓகேவா? ரைட். ஸோ பத்து லட்சம் இல்லை sir, eight point seven million. சரிங்களா? ஒரு மில்லியன் பத்து லட்சம். நீங்கள் எயிட் பாயிண்ட் செவன் இன்ட்டு பத்து லட்சம் போட்டு பாருங்க, அப்போ உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஸோ இவ்வளோ உயிரினங்கள் இருக்கு அப்படிங்காங்க. ஆச்சரியமா இருக்குல்ல, பத்து லட்சமே அதிகம், அதுல பத்து இன்ட்டு எட்டு புள்ளி ஏழு அப்படின்னு போட்டீங்கன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ரைட்டா? ஸோ இந்த அளவுக்கு உயிரினம்ல வில உயிரினங்கள் இருக்கு, லிவிங் ஆர்கானிசம் இருக்கு. பாக்டீரியா மாதிரி கண்ணுக்கு தெரியாத குட்டி உயிரினத்துல ஆரம்பிச்சு ப்ளூவேல் மாதிரி நீல தமிழ்ங்க மாதிரி ரொம்ப ஜைஜாண்டிக்கான விலங்குகள் வரைக்கும் எல்லாமே இந்த பூமியில தான் வாழுது. ரைட். இப்போ ஒரு சின்ன கொஸ்டின் நம்மளுக்கு வருது, என்னன்னா இந்த உயிரினங்கள்லாம் இருக்குல்ல சார், இதெல்லாம் எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது? இதை இல்ல இதை எப்படி நம்ம ஈஸியா படிக்கிறது? அதுக்கு தான் Classification, வகைப்பாட்டு முக்கியம். நமக்கு சின்ன வயசுல வாய்ப்பாடு யூஸ் பண்ணியிருப்பீங்க, நீங்க இப்போ யூஸ் பண்ணிருக்க மாட்டீங்க, சின்ன வயசுல யூஸ் பண்ணியிருப்பீங்க, அதுதானே? அப்போ அந்த வாய்ப்பாடு எதுக்கு? ஏன்னா அது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதுலேயே ரெண்டாம் வாய்ப்பாடு ரெண்டு இன்ட்டு ஒன்று, ரெண்டு இன்ட்டு ரெண்டு, ஓர் ஒன்று ஒன்று, அந்த ஒரு லைனாக ராகமாக படிப்பீங்க. அதனால உங்களுக்கு மைண்டில் நிற்கும். அது இல்லாமல் சும்மா ஒரு களைச்சு போட்ட மாதிரி இருந்தால் நம்மளால படிக்க முடியுமா? நாலு இன்ட்டு மூணு, திடீர்னு அஞ்சு இன்ட்டு பத்து எவ்வளோ கேட்டால் நம்ம தேடிட்டு இருப்போம், கஷ்டப்படுவோம். அதுக்கு தான் அந்த ஒரு வாய்ப்பாடு. அதே மாதிரி தான் இந்த ஒரு வகைப்பாடு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ Classification, வகைப்பாடு அப்படின்னா சிம்பிளா சொல்லணும்னா உயிரினங்களை அவற்றுடைய சிமிலாரிட்டி, ஒற்றுமைகள் அப்படின்னு சொல்லுவாங்களே, என்னெல்லாம் ஒற்றுமை இருக்கு அதை நம்ம பிரிக்கிறோம். ஒரு மைல் பார்க்குறோம், இன்னொரு மைல அந்த கேட்டகரியில வச்சு சேர்ப்போம், கரெக்டா? அதே மாதிரி டிஃபரன்சஸ் இருக்கும்.
ஒரே உயிரினம் பார்த்தீங்கன்னா நமக்கு பார்க்கும் போது ஒன்னா மாதிரி இருக்கும், ஆனா அதுல கொஞ்சம் டிஃப்ரென்சஸ் இருக்கும். கலர்ல டிஃப்ரென்ஸ் இருக்கலாம், உருவத்துல நிறைய இடத்துல டிஃப்ரென்ஸ் நீங்க பார்க்கலாம். அந்த உயிரினங்களை நம்ம நம்ம கூர்ந்து கவனிச்சு அதெல்லாம் பார்க்கலாம். சரிங்களா? வேற்றுமைகள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒற்றுமைகள் வேற்றுமைகள் அப்படி அந்த உயிரினங்களை பிரிக்கிறது அந்த குரூப் தான், குரூப் பண்றதுதான் Classification, வகைப்பாடு. சரியா? ஸோ அதாவது grouping living organisms based on their common characteristics. சரியா? ஓகேவா? புரியுதா? ரைட். ஸோ இங்க வேணா அந்த லைன் எழுதுறேன். ம் குரூப் பண்றோம். எப்படி குரூப் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, grouping living organisms based on their common characteristics. சரிங்களா? அதாவது காமன் கேரக்டரிஸ்டிக்ஸ்னா பொதுவான பண்புகள். பொதுவான பண்புகளை அந்த உயிரினங்களை நீங்க குரூப் பண்ணி வைக்கிறீங்க, அதுதான் நம்ம Classification, வகைப்பாடு அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? ரைட். இப்படி குரூப் பண்றதுனால என்ன சார் யூஸ் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், இது மூலமா நம்ம உயிரினங்களை ஈஸியா ஐடென்டிஃபை பண்ண முடியும். அப்படிதானே? இது மூலமா ஈஸியா ஐடென்டிஃபை பண்ண முடியும். ரெண்டாவது, ஒவ்வொரு உயிரினமும் எப்படி மற்ற உயிரினங்களோட ரிலேட் ஆயிருக்கு, அதோட எவால்யூஷன் எப்படி வந்துச்சு, அதோட பரிணாம வளர்ச்சி எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட முடியும். சரிங்களா? ஸோ அந்த நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிச்சு பார்க்கணும். ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஹிஸ்டரி ஆஃப் Classification நம்ம பார்க்கலாம். ஏன்னா இது இன்னைக்கு நேரத்து நம்ம கிளாசிஃபை பண்ணல. மனித குலம் தோன்றினாலேருந்து மக்கள் வந்து ஃபர்ஸ்ட் நாடோடிகளாக வாழ்ந்தாங்க, காட்டில் வாழ்ந்தாங்க. அந்த கதையெல்லாம் உங்க கிளாஸ் தான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படிதானே? அந்த பரிணாம வளர்ச்சி பார்க்கும் போதே ஒரு சம கதை சூப்பராக இருக்கும். எப்படிலாம் படிப்படியாக வந்தாங்க, எப்படி நெருப்பை கண்டுபிடிச்சாங்க, அந்த நெருப்புனால என்ன யூஸ் ஆனுச்சு, சக்கரம், ஆஹ் சக்கரத்தினால என்ன யூஸ், அது வீல் கண்டுபிடிச்சாங்க. ஆரம்பத்துல இந்த மாதிரி இப்போ நம்மளுக்கு வர மாதிரி மழை வெள்ளம் அதெல்லாம் வரும்போது அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது ஆரம்பத்துல. அப்போ அதுல அடிச்சு பல மக்கள் போகும்போது அப்புறம் அதுல இருந்து தப்பிக்க என்னெல்லாம் பண்ணலாங்க, இப்படிலாம் ஒவ்வொரு இது இருக்கு. ஸோ அப்போ விலங்குகளை அவங்க புரிஞ்சுக்கிட்ட போது சில விலங்குகள் வந்து இவங்க மனுஷங்களை அட்டாக் பண்ணுது. சில விலங்குகள் நாய் போன்ற விலங்குகளை ஆரம்பத்துல இருந்து பழக்குறாங்க, குதிரை போன்ற விலங்குகளை பழக்குறாங்க. ஏன்னா இதெல்லாம் நமக்கு வந்து அட்டாக் பண்ணாது, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். அண்ட் நாய் பார்த்தீங்கன்னா மனிதருக்கு மிகப்பெரிய உதவியெல்லாம் இந்த ஹிஸ்டரியில பண்ணியிருக்கு. நம்மளோட வரலாற்று பார்த்தீங்கன்னா நாய் வந்து மிகச்சிறந்த இடம். ஆனா நம்ம மேபி அதை வந்து இதை நம்ம நினைப்போம். ஆனா உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த புக்லலாம் நான் படிச்சிருக்கேன். ஸோ நாய் வந்து மிகப்பெரிய உதவி பண்ணியிருக்கான். ஸோ நாயோட உதவியால வேட்டைக்கெல்லாம் போகும்போது கொஞ்சம் தெம்பா பண்ணாங்க. ஏன்னா நாய் குலைக்கும், துரத்தும். ஸோ இந்த மாதிரி ஹெல்ப் வந்து ஆரம்ப காலத்துல மனிதர்களுக்கு தேவைப்பட்டுச்சு. ஸோ அந்த நாய் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து இதாக இருக்கு. அதனாலதான் பார்த்தீங்கன்னா இப்போவும் சொல்ல பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு பூனை கூட ஒரு காட்டுல தனியா வாழ பார்த்துருப்பீங்க. ஆனா ஒரு நாய் காட்டுல தனியா வாழ வாழாது. நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் யார்ட்டாலும் கேளுங்க, ஒரு நாய் வந்து என்னைக்குமே ஒரு காட்டுக்குள்ள தனியாலாம் வாழவே வாழாது. அது எப்பவுமே மனிதர்கள் கூட தான், மனிதர்கள் நடமாடக்கூடிய இடத்துல மட்டும்தான் அது வாழும். சரியா? இந்த ஒரு ஹிண்டை வந்து இந்த அனிமல்ஸ் பத்தி தெரிஞ்சதுனால அதை ஒரு விஷயமா சொன்னேன். சரி, ஓகே. அப்போ அந்த ஹிஸ்டரியில யார் ஃபர்ஸ்ட் இதை கொண்டு வந்தா? ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கோம். ரெண்டாயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே, இயருக்கு முன்னாடியே கிரீஸ் நாட்டுல அரிஸ்டாட்டில் அப்படின்னு ஒரு அறிவியல் அறிஞர் இருந்தார். இவரை இந்த பெயரை நீங்க நிறைய தடவை கேள்விப்பட்டிருப்பீங்க, அப்படிதானே? அரிஸ்டாட்டில் அப்படின்னு ஒரு தத்துவ மேதை இருந்தார். நிறைய விஷயங்களை தத்துவமா சொல்லியிருக்காரு. இப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு ஒரு கெஸ் சொல்லியிருக்காரு. அதுவும் ஓரளவுக்கு யூஸ் ஆனுச்சு. அவர் தான் ஃபர்ஸ்ட் டைமா உயிரினங்களை வகைப்படுத்த முயற்சி பண்ணார். அவர் என்ன பண்ணார்னா மொத்த உயிரினங்களையும் ரெண்டா பிரிக்கிறார். மொத்த உயிரினங்களையும் யாரு? விலங்குகள், பாம்புகள் அப்படின்னா இல்ல, எப்படின்னா பிளான்ட்ஸ். ஏன்னா பிளான்ட்ஸ் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், தாவரங்களுக்கும் உயிர் உண்டுப்பா. சரியா? அனிமல்ஸ், ஓகேவா? ரைட். தாவரங்களுக்கு உயிர் உண்டுங்கும் போது இங்க ஒரு பாயிண்ட் எனக்கு தோணுது. இந்த நாட்டு மருத்துவத்துல சில செடியெல்லாம் வந்து எடுப்பாங்க. அடுத்து நான் சில செடியை வச்சுதான் அவங்க வந்து அந்த கியூரிஃபை பண்ணுவாங்க, அந்த கியூர் பண்ணுவாங்க. அப்ப அந்த செடி வந்து எல்லா டைம்லயும் போய் படிச்சிட முடியாதான், அதுக்குன்னு சில டைம் உண்டு. அண்டு இரவுல போய் படிக்க பறிக்கக்கூடாது அப்படிலாம் ரெஸ்ட்ரிக்ஷன் உண்டு. அண்டு இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த செடியை பறிக்கிறதுக்கு முன்னாடி அந்த செடியிட்ட பர்மிஷன் கேட்பாங்களாம். பர்மிஷன்னா அது வந்து லெட்டர் போட்டோ இல்லைன்னா வாய் வழியோ சொல்லாது, பட் ஒரு ஒரு ரிக்வஸ்ட் மாதிரி, நான் அந்த மாதிரி ஒருத்தருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இது இருக்கு, நான் அவருக்கு உன்னுடைய இலைகளை வந்து நான் யூஸ் பண்ண போறேன், அதனால வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பெர்மிஷன் கேட்பாங்க. அந்த அதுலயும் அது ஒரு நம்பிக்கை என்னன்னா, அந்த பெர்மிஷன் அந்த செடி கொடுத்துட்டுனா அந்த அந்த இலையை வச்சு நீங்க பண்ணும் போது அந்த விஷயம் சக்சஸ்ஃபுல் ஆகுமா. இது வந்து நானும் படிச்சதுதான் சொல்றேன், நம்மளும் டைரக்டா இன்வால்வ் ஆனது கிடையாது, படிச்சது சொல்றேன். சக்சஸ்ஃபுல் ஆகுமா. அப்படி அந்த எலி அந்த இலை அந்த செடி வந்து சம்மதிக்கல, அதோட சம்மந்தம் இல்லாம அந்த இலையை பறிச்சிருக்காங்க அப்படின்னா அந்த விஷயம் சக்சஸ்ஃபுல்லா மாறாதுன்னு ஒரு நம்பிக்கை இருந்து இருந்துச்சு. சரிங்களா? ரைட். ஸோ உயிர் உள்ளது அப்படிங்கிறதுக்காண்டி சொல்றேன். ஸோ அதுக்கப்புறம் விலங்குகளை மட்டும் எடுக்கிறார், அதை சில கேட்டகரியில இன்னும் பிரிக்கிறார். முக்கியமா பிளட்டு, பிளட்டை வச்சு பிரிக்கிறார். அதாவது ரத்தம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற வச்சு பிரிக்கிறார். ரைட்டா? அடுத்து அந்த விலங்குகளை எப்படி மூவ் ஆகுது, எப்படி மூவ் பண்ணுது, ஒரு இடம் விட்டு ஒரு இடம் எப்படி மூவ் பண்ணுதுங்கிறத வச்சு பிரிக்கிறார்.
எப்படி ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மூவ் ஆகுது? இப்ப நம்மளை எடுத்துக்கிடுமே, அதாவது லோகமோஷன் அப்படிம்பாங்க. இப்ப நம்மளை எடுத்துக்கிடுமே, நம்ம வந்து எப்படி நகர்றோம்? கால்களால நகர்றோம். ஒரு இடம் விட்டு ஒரு இடம் போறதுக்கு கால்களால நகர்றோம். ரைட்டா? Very good. இப்போ வால்கர்ஸ், தரையில நடக்கிறவை, லேண்ட் அனிமல்ஸ், டாக்ஸு, கேட்ஸு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தரையில அப்படி நடந்து போகும். அப்ப வால்கர்ஸ் தரையில நடக்கிறவை. ரெண்டாவது மூவ்மெண்ட்டை பத்தி பேசிட்டு இருக்கோம், சரிங்களா? அப்போ ரெண்டாவது ஃபிளையர்ஸ், ஃப்ளை பண்ணியும் வானத்துல பறந்தும் ஒரு இடம் விட்டு ஒரு இடம் போறது, வானத்துல பறக்கிறவை பேர்ட்ஸு, பறவைகள். மூன்றாவது ஸ்விம்மர்ஸ், நீந்தி செல்பவை, அப்படிதானே? தண்ணியில நீந்தி செல்பவை, ஃபிஷ்ஷு இருக்கா? இந்த மாதிரி வகைப்படுத்துறார் அவர். அரிஸ்டாட்டில் வகைப்படுத்துறாரு. அவர் வகைப்படுத்துற சிஸ்டமே நம்மளுக்கு நல்லா இருக்கு. ஆமா நல்லா தான் இருக்கு, ஆமா இப்படி போறது இப்படி இருக்குது அப்படிலாம் நல்லா தான் இருக்கு. ரைட்டா? ஸோ இவரோட இந்த சிஸ்டத்தை தான் கிட்டத்தட்ட இரு ரெண்டாயிரம் வருஷமா மக்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் மாடர்ன் Science, நவீன அறிவியல் வளர்ந்ததும் கொஞ்சம் புது புது முறைகள் வந்துச்சு. ஆரம்பத்துல இருந்து ரெண்டாயிரம் வருஷம் யோசிச்சு பாருங்களேன், அவருடைய வெற்றி, அவருடைய உழைப்பு யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரம் வருஷம். இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கோம், இன்னும் ரெண்டாயிரம் வருஷம் போட இருப்பாங்க. நம்மளுடைய செயல் இன்னும் அடுத்த ரெண்டா அதாவது நாலாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்து வரைக்கும் நம்மளோட இந்த செயல் நிலைச்சு நிக்குமா? நம்மளுடைய ஏதோ ஒரு செயலை ஃபாலோ பண்ணுவாங்களா? ரைட்டா? யோசிச்சு பாருங்க. அது ஒரு இன்ஸ்பிரேஷன். அப்போ நம்மளோட செயல் எப்படி இருக்கணும், நம்மளுடைய ஒவ்வொரு டைம் எப்படி இருக்கணும் யோசிச்சு பாருங்க. ஓகே, ரைட், இது உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும். ஓகே, இப்போ இந்த கிளாசிஃபிகேஷனை நான் எப்படி ஒரு ப்ராப்பரா பண்ண போறேன் அப்படிங்கிறது இருக்கு. கிளாசிஃபிகேஷனை எப்படி ஒரு முறையா பண்ண போறேன் அப்படின்னு இருக்கு. அதுக்கு மூணு முக்கியமான ஸ்டெப்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்றது, ஐடென்டிஃபிகேஷன் பண்ணணும், சரிங்களா? தமிழ்ல கண்டுபிடித்து கண்டுபிடிக்கிறது. ஸோ கண்டுபிடித்தல் அப்படின்னு போடுறேன். கண்டுபிடித்தல் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தானே, அதுதானே? இப்போ என்கிட்ட வந்து ஒரு நாலு பேனா இருக்கு, அதை நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பேனா வச்சே சொல்லி கொடுத்துடலாம், சரியா? ரொம்ப ஈஸி. இப்படி வச்சிருக்கேன். இப்போ வந்து நான் வந்து என்ன கேட்குறேன், ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து கூட்டு வந்து, தம்பி இதில் வந்து பிளாக் மட்டும் வெளியில எடுப்பா அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்த பார்ப்பீங்க, நாலு பேனா இருக்கு, ஓகே பிளாக் மட்டும் எடுப்பீங்க.
ரைட்டா? ப்ளூ மட்டும் எடுப்பா அப்படின்னு எப்படி எடுக்கிறீங்க, ரெட்டை மட்டும் இப்படி எடுப்பீங்க, கரெக்டா? இப்படி எடுப்பீங்க. அப்ப இது வந்து என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதோட கலரை வச்சு ஐடென்டிஃபை பண்ணிருக்கீங்க. நான் சொல்ற கலரு இல்ல அந்த ஒரு ரெக்குயர்மெண்ட் கலருக்கு ஏத்தாப்புல அப்படியே பிரிச்சு வச்சிருக்கீங்க. கரெக்டா? அப்படிதானே? இதே மாதிரி உங்களோட ஆக்டிவிட்டியும் கொடுத்துருப்பாங்க, அந்த பட்டன்ஸை வச்சு சொல்லிப்பாங்க. ஹோல் உள்ளதை தனியா பிரிச்சுங்க, நாலு ஹோட்டை இருந்ததுன்னா அதை தனியா பிரிங்க, ரெட் கலர் இருந்தா தனியா பிரிங்கன்னு ஒரு ஆக்டிவிட்டி சொல்லியிருப்பாங்க. மேபி அது நீங்க வீட்டுல செஞ்சு பாருங்க, அதுவும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அப்போ இதை நான் எப்படி பிரிச்சேன் அப்படின்னா இதோடைய ஒரு ஃபீச்சர்ஸ் வச்சு, அதாவது இதுல இந்த கலரை வச்சு, அப்படிதானே? நீங்க கேட்டீங்க சார் பிளாக், அதனால பிளாக், ஓகே. அடுத்து பிரிப்பா சொன்னா எல்லாமே எதை வச்சு பிரிச்சீங்க? இந்த இந்த அதோட மூடி அதோட கலர் வச்சு நம்ம பண்ணிடலாம். இது ஃபுல்லா ப்ளூ கலரு, இது இது வந்து red colour ink, red colour பேனா அப்படின்னு தெரிஞ்சிடும். அப்ப இது ஒரு கண்டுபிடித்தல் ப்ராசஸ். அதோடைய ஃபீச்சர்ஸை நீங்க நோட் பண்றீங்க. இது ஃபர்ஸ்ட் ப்ராசஸ். இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ராசஸ், சரிங்களா? கண்டுபிடிக்கிறது. உங்களுடைய உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு கேட்டகரியில ஒரு கேட்டகரி, ஏதோ ஒரு கேட்டகரி இருக்கு, அதுல நீங்க ஸ்பெஷல் ஸ்பீச்சஸ் யோசிச்சு பார்த்து அதை தனித்தனியா பிரிக்கிறீங்க. ஓகே. இப்போ ரெண்டாவது அசார்ட்மெண்ட். அசார்ட்மெண்ட் அப்படின்னா பிரித்தெடுத்தல். இப்ப நான் கண்டுபிடிக்கிறதுலே வந்து உங்களுக்கு பிரித்தெடுத்தல் சொல்லிட்டேன், ஏன்னா அது உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடுறதுனால அதை நான் அப்படி சொல்லிட்டேன். இது என்ன என்ன பண்றேன்னா ஃபர்ஸ்ட் போன இதுல வந்து டேரக்டா பிரிச்செடுத்தீங்க. நம்ம விலங்குல கண்டுபிடிக்கிறது, ஓகே இது இந்தா இருக்கு, இது இந்தா இருக்குன்னு சொல்றதுதான், அவ்வளவுதான், சரிங்களா? அதனால நான் உங்களுக்கு புரியக்காண்டி ரெண்டுமே சொல்லிட்டேன். ஸோ கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்க தனித்தனியா பிரிச்சு எடுக்கிறீங்க அப்படின்னா அதான் அசார்ட்மெண்ட், பிரித்தெடுத்தல், சரிங்களா? ஸோ இப்போ நீங்க அந்த இதுல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ரெண்டு ரெட் கலர் பேனாவை தனியா எடுத்தீங்க. ஏன் ரெண்டு கலர் ரெட்டை மட்டும் தனியா எடுத்தீங்க? யோசிச்சு பாருங்க. ஏன்னா அந்த ரெண்டு பேரும் சிமிலர் கேரக்டர், ரெண்டு பேரும் சிமிலரான கரண்ட், அந்த கலரு, அதனால அந்த ரெண்டு பேரும் தனியா பிரிச்சு எடுத்தீங்க, கரெக்டா? அப்போ இது மாதிரி ஒரே மாதிரி இருக்கக்கூடிய கேரக்டர் வச்சு ஒரே மாதிரி குணங்கள், குணாதிசயங்கள், கலர்ஸ், இந்த மாதிரி ஏதோ சம்திங் சிமிலரா இருக்குன்னா அவங்கள அப்படி திரு பிரிச்சு எடுக்கிறது, அவங்க இல்லாம தனித்தனியா இருக்கவங்கள தனியா பிரிச்சு எடுக்கிறது, எல்லாமே இந்த அசார்ட்மெண்ட், பிரித்தல் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம், சரியா? ரைட். அடுத்து ஒருத்தர் முக்கியமான ஒரு ஸ்டெப் வராரு, அவர் தான் நம்ம ஆல்ரெடி பார்த்த குரூப்பிங். குரூப்பிங்னா என்னத்தம்? தொகுக்கிறது, தொகுத்தல். பிரிச்சுட்டீங்க, பிரிச்சுட்டு ஒரு குரூப்பா ஃபார்ம் பண்றதுதான், இதுக்கு பேர் தான் குரூப்பிங். கிளியர் ஆயிட்டா? அதுக்கப்புறம் நீங்க எல்லாம் பண்டில் பண்டிலா நம்ம போடுவோம், சேம் இதெல்லாம் வந்து பண்டில் பண்டிலா போடுவோம். இப்போ நம்ம ஸ்கூல்லேயே பார்த்தீங்கன்னா புக்கு ஃபுல்லாக கலைஞ்சு கிடக்கும். Science புக் எடுப்பா, சோசியல் புக் எடுப்பா, இங்கிலீஷ் புக் எடுப்பா அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறோம். எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறோம். உங்க உங்க ஸ்கூல்ல உள்ள சீனியர் வச்சு நான் சொல்றேன். ஆஹ் இந்த கிளாஸ்ல இது கிடக்கு, இந்த மூணு புக் கிடக்கு, ஒரு பிசிக்ஸ், ஒரு Science, ரெண்டு மேக்ஸ் கிடக்கு, எடுக்கிறீங்க, கண்டுபிடிக்கிறீங்க. அடுத்து பிரிச்சு எடுக்கிறீங்க. இதெல்லாம் மேக்ஸ் புக்கெல்லாம் இங்கே கிடக்கும், Science புக்கெல்லாம் இங்கே இருக்கும், சோசியல் புக்கெல்லாம் இங்கே இருக்கும்னு நீங்க பிரிச்சு எடுக்கிறீங்க. அடுத்து அதெல்லாம் பண்டில் பண்றீங்க, குரூப் பண்றீங்க. அதுதான் லாஸ்ட் ப்ராசஸ் குரூப்பிங்.
ஸோ ஐடென்டிஃபிகேஷன், அசார்ட்மெண்ட், அப்புறம் குரூப்பிங், இந்த மூணும் சேர்ந்தாதான் Classification கம்ப்ளீட் ஆகும். சரிங்களா? ஓகே, Classification கம்ப்ளீட் ஆகும். ஓகே, இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது இந்த கிளாசிஃபிகேஷனுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட்னா ஒரு சயின்டிஸ்ட் நம்ம பார்க்க போறோம். அரிஸ்டாட்டில் இல்லாம அடுத்த ஒரு ஆளு. இந்த ஹெட்டிங்கு. அதாவது இந்த ஹெட்டிங்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா படிநிலை. படிநிலை வழி வழியா வரக்கூடிய அதான் நம்ம படிநிலைன்னு சொல்லுவோம். அப்படிதானே? நம்ம தாத்தாக்கு அப்புறம் நம்ம அப்பா, அப்பாவுக்கு அப்புறம் நான் அப்படிங்கிற மாதிரி இப்படி ஒரு படிநிலை கொடுக்கணும். அதே மாதிரி இந்த கிளாசிஃபிகேஷன்ல ஒரு படிநிலை இருக்கு. hierarchy ஆஃப் கேட்டகரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, வகைப்பாட்டு படிநிலை. இன்னைக்கு நாம ஃபாலோ பண்ற முறைக்கு இந்த பேர் தான் சொல்லுவாங்க. அதாவது லின்னேஸ் அப்படிங்கிறதுல ஒரு சயின்டிஸ்ட், சரிங்களா? கரோலஸ் லின்னேஸ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவருடைய அந்த படிநிலை தான் நம்ம இப்ப ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? கரோலஸ் லின்னேஸ் அப்படிங்கிறதான் இந்த படிநிலையை இன்ட்ரடியூஸ் பண்ணார். இவரு உயிரினங்களை ஏழு முக்கியமான கேட்டகரியா பிரிக்கிறாரு. ஏழு முக்கியமான கேட்டகரியா பிரிக்கிறாரு. மேல இருந்து இப்படி கீழே பாக்குற மாதிரி நம்ம பார்க்கணும். ஸோ அதை ஒவ்வொன்றையும் நான் தமிழ், இங்கிலீஷ் அண்ட் ரெண்டுத்துமே சேர்த்து எழுதுறேன். ஏழு முக்கியமான படிநிலை இவர் இந்த லின்னஸ் அப்படிங்கிறது தான் கண்டுபிடிச்சிருக்காரு. சரிங்களா? அவர் தான் அதை ப்ரொபோஸ் பண்ணார். ஃபர்ஸ்ட் படிநிலையில கிங்டம். கிங்டம்னா உலகம். இதுதான் இருக்கையில பிக்கஸ்ட் குரூப். எடுத்துக்காட்டு அனிமல் கிங்டம் அப்படின்னா அனிமலை பத்தி படிக்கக்கூடிய அனிமலோடைய உலகம், விலங்குகளுடைய உலகம். சரிங்களா? விலங்கை பத்தி அதில் மட்டும் படிக்க போறோம், விலங்குகள் தான் இருக்க போகுது. ஸோ கிங்டம் ஃபர்ஸ்ட் படிநிலை, அதுதான் பிக்கஸ்ட் படிநிலை. சரிங்களா? அடுத்து ரெண்டாவது பைலம் அப்படிங்கிற தொகுதி அப்படிங்கிறது எழுத போறோம். தொகுதிக்கு வரோம் அடுத்து. சரியா? தொகுதி, இது கிங்டமுக்கு அடுத்த படி. மூன்றாவது கிளாஸ். கிளாஸ்னாலே வகுப்பு, அடுத்தானே இது அடுத்த படிநிலை. அடுத்து நாலாவது ஆர்டர். ஆர்டர்னா வரிசை, வரிசை. சரியா? அண்டு அஞ்சாவது இதில் எழுதுறேன். இதுல வந்து ஃபேமிலி, குடும்பம். ஓகே, ரைட்டா? ஆறாவது ஏழாவது அந்த அந்த சைடில் எழுதுறேன்.
ஜீனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பேரினம், பேரினம். ஏழாவது ஸ்பீசிஸ், சிற்றினம். இப்படி நம்ம ஏழு படிநிலைகளை சொல்றாரு. இதுல இந்த ஸ்பீசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சிற்றினம் தான் பேசிக் யூனிட் ஆஃப் Classification. அதாவது எப்படி ஒரு உயிரினத்துக்கு பேசிக் யூனிட் செல்லு, அதான ரொம்ப ரொம்ப அடிப்படை. அதே மாதிரி இந்த Classification பேசிக்கானது இதுதான் சிற்றினம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஏழு படிநிலைகளை சொல்றாரு. Kingdom, phylum, class, order, family, genus, species. சரிங்களா? தமிழ்ல உலகம், தொகுதி, வகுப்பு, வரிசை, குடும்பம், பேரினம், சிற்றினம். கிங்டம் கிங்டம்ல ஆரம்பிச்சு ஸ்பீசிஸ் வரைக்கும் இந்த அப்படியே வரிசைப்படுத்துறோம். ஓகே ரைட்டா? இது புரியுதா? Okay right. இப்போ இதுல அடுத்து நம்ம பார்க்க போறது எப்படின்னா, இது என்னன்னா இன்வெர்டிபெர் இன்வெர்டிபிரேட்ஸ். சரிங்களா? தமிழ்ல நம்ம இங்கிலீஷ் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா இன்வெர்டிபிரேட்ஸ் அப்படிம்பாங்க. தமிழ்ல பார்த்தீங்கன்னா முதுகெலும்பற்றவை அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதுல வந்து ரெண்டெண்ணா இருக்கு. அதாவது இன்வெர்டிபிரேட்ஸ் முதுகெலும்பற்றவை, வெர்டிபிரேட்ஸ் அப்படிங்கிறது முதுகெலும்பு உள்ளவை அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம பார்க்க போறோம். அதாவது விலங்குகளை அந்த அனிமல் கிங்டம் ஃபர்ஸ்ட் அந்த அனிமல் கிங்டம் நம்ம எடுக்கிறோம். கிங்டம் அதுல அனிமல் எடுக்கிறோம். ஸோ அனிமல் கிங்டம் நம்ம வசதிக்காண்டி ரெண்டா பிரிக்க போறோம். சரிங்களா? ஒண்ணு வந்து இன்வெர்டிபிரேட்ஸ். சரிங்களா? அது ஒண்ணு, இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வெர்டிபிரேட்ஸ், வெர்டிபிரேட்ஸ். சரிங்களா? அதாவது முதுகெலும்பு உள்ளவை. இதை நம்ம பார்க்க போறோம் பின்னாடி பைலா பிரேக் டவுனை. ஸோ இதை வந்து தமிழ்ல எழுதுறேன் இந்த இடத்துல, முதுகெலும்பு அற்றவை, இது முதுகெலும்பு உள்ளவை. இன்வெர்டிபிரேட்ஸ், வெர்டிபிரேட்ஸ். சரிங்களா? சரி, இப்போ முதுகெலும்பற்றவைனா பேக் போன் இல்லாத விலங்குகள், பேக் போன் இல்லாத விலங்குகள். வெர்டிபிரேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய முதுகெலும்பு உள்ளவை வந்து பாத்தீங்கன்னா முதுகெலும்புனா அப்படின்னா back bone. So back bone இருக்கக்கூடிய விலங்குகள். சரிங்களா? ரைட்டா? ஓகே. இதுல இந்த இன்வெர்டிபிரேட்ஸ் அதுல பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் நம்ம புக்ல ஒரு விஷயம் இருக்கு. அதாவது புக்கில் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்த நான் சொல்றேன்.
இன்வெர்டிபிரேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முதுகெலும்பற்றவையில நம்ம புக்ல ஒன்பது வகைகள் போட்டிருப்பாங்க. நீங்க உங்க புக்கை பார்த்தாலும் தெரியும், ஒன்பது வகைகள் பைலா கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஆக்சுவலா இது எட்டு தான். மாடர்ன் Science ல அதை மாத்திட்டாங்க. அதுல ஃபர்ஸ்ட் வரக்கூடிய அந்த புரோட்டோசாவா அதெல்லாம் வந்து கிடையாது. சரிங்களா? உங்களுக்கு வந்து அது கிடையாது. ஆனா அது வந்து நம்ம புக்ல வந்து அதுலயே ஆட் பண்ணிருப்பாங்க ஒன்பதுல. அந்த பிரிவு தமிழ்ல உள்ளவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பொது பண்புகள் நுண்ணோக்கி மூலம் பார்க்கக்கூடிய செல் உயிரி அப்படின்னு போட்டு பிரிவு வந்து தொகுதி ஒரு செல் உயிரிகள் அல்லது புரோட்டோசோவா அப்படின்னு போட்டிருப்பாங்க. இங்கிலீஷ்லயும் அதை பார்த்துருப்பீங்க நீங்க, சிங்கிள் செல்லு புரோட்டோசோவா அப்படிலாம் போட்டிருப்பாங்க. கரெக்டா? பட் அது வந்து அந்த கேட்டகரியில வராது. அதை மாடர்ன் Science அதை பிரிச்சுட்டாங்க. எட்டு தொகு எட்டு தொகுதி தான். ஃபர்ஸ்டே ஆரம்பிக்கிறது இந்த பைலம் ப்ரோபீரா அப்படின்னு இருக்குமா, அதுல இருந்து தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. சரியா? ஓகே. ஸோ அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அந்த அந்த கேட்டகரியில வராது அப்படிங்கிறது. ஓகேவா? ரைட். ஸோ நாம இதை தான் நம்ம அடுத்த கிளாஸ்ல டீட்டெயிலாக பார்க்க போறோம். சரிங்களா? இந்த வெர்டிபிரேட்ஸ் அண்ட் இன்வெர்டிபிரேட்ஸ் எப்படிலாம் பிரிக்கிறோம். ஏன்னா இன்வெர்டிபிரேட்ஸ்ல எட்டு விதமான பைலா பிரேக் டவுன் இருக்கு, தொகுதி வந்து பிரிப்பாங்க. உதாரணத்துக்கு பைலம் ப்ரோ போரிபேரா அப்படின்னு சொல்லக்கூடிய துளை உடலிகள், அதுக்கப்புறம் பின்னாடி எப்படி வருது நம்மளுக்கு. சரி, அதோட எக்ஸாம்பிள்ஸ் மொலாஸ்கா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரிலாம் நிறைய பேர் வருது. அதெல்லாம் வந்து அடுத்த கிளாஸ்ல பார்க்க போறோம். சரியா? இன்னைக்கு இது வரைக்கும் போதும். ஸோ இப்போ நம்ம பார்த்த அந்த அந்த லினஸ் படிநிலை அதை மட்டும் ஒரு ஆக்டிவிட்டி பார்ப்போம். அண்டு அனிமல் பிரிக்கிறாங்கள அந்த முதுகெலும்பு உள்ளவை முதுகெலும்பற்றவை, அதையும் நான் வந்து டைம் வந்தால் காமிக்கிறேன். ஒரே நிமிஷம் ஸ்க்ரீன் இப்போ ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. ஓகேவாப்பா? இதுல நம்ம புக்கு இல்லாத ஒன்னே ஒன்று மட்டும் இருக்கும், அதாவது டொமைன் மட்டும் இருக்கும். டொமைன் அப்படிங்கிறது உங்களுக்கு வராது. ஆனா அந்த டொமைன் அப்படிங்கிறது என்னன்னா ஜஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே எதை போடுவோம், கிங்டம் போடுவோமா, அந்த கிங்டம்க்கு மேல உள்ளதான் டொமைன். சரிங்களா? அந்த டொமைனுக்குள்ள எல்லாமே வரும். அந்த ஒரு பிரிவுக்குள்ள பெரிய பிரிவுகளை ஃபர்ஸ்ட் நம்ம டொமைனை வச்சுக்கிட்டு அதுல இருந்து அந்த கிங்டம்லாம் சொல்லக்காண்டி அப்படி சொல்லிப்பாங்க. ஸோ அந்த டொமைன் மட்டும் உங்க புக்ல இருக்காது. ஸோ அந்த டொமைனை மட்டும் நான் மேல அப்படி ஃபர்ஸ்ட் போட்டுறேன். ஓகே, டொமைன் போடுறேன். இதுக்கப்புறம் உள்ளதான் யோசிச்சு பாருங்க. இப்ப புக்கை திருப்ப வேண்டாம், திருப்பாம நீங்களே யோசிச்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன வரும்? ஃபர்ஸ்ட் என்ன வரும்? கிளாஸ் வருமா, ஃபேமிலி? அதாவது மேலிருந்து கீழ். நம்ம நான் போர்டில் எழுதி போட்டோம்னா ஒன் டூ ஒன்லேருந்து செவன் வரைக்கும் எழுதி போட்டேன், ரைட்டா? அந்த இதே நீங்க சொல்லணும். ஃபர்ஸ்ட் என்ன வரும்? எஸ், வெரி குட், கிங்டம் வரும். அடுத்தனா கிங்டம் வரும், உலகம் அப்படின்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன், ரைட்டா? அடுத்து கிங்டம்க்கு அப்புறம் என்ன வரும்?
எஸ், பைலம் அப்படிதானே? Very good. Tamil உள்ளவங்க அப்படியே பேரலாக யோசிச்சு பாருங்க, பைலம்னா சார் என்ன எழுதி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க. ஓகே, பைலம். பைலத்துக்கு அப்புறம் என்ன வரும்? ஆர்டரா கிளாஸா? எஸ், கிளாஸ் வரும் அப்படிதானே? கிளாஸ் போட்டுடலாமா? கரெக்டா அது? ஓகே. கிளாஸுக்கு அப்புறம் ஆர்டர், வரிசை, அப்படிதானே? Yes, very good. அப்புறம் இன்னும் மூணு தான் இருக்கு. லாஸ்ட் உள்ள ஸ்பீசிஸ், அது உங்களுக்கு தெரியும், அதனால ஃபர்ஸ்ட் அதை போட்டிருந்தீங்க ரொம்ப ரொம்ப ஈஸியாயிரும், அப்படிதானே? ஓகே. அதுக்கப்புறம் ஜீனஸ், அதுக்கு ஸ்பீசஸ் மேல ஜீனஸ் தான் இருந்தாரு, அப்படிதானே? அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஆள் தான், அவர் தான் ஃபேமிலி. அந்த ஃபேமிலி வந்து எங்க வரும்? ஜீனஸ்க்கு மேல வரும், ஆர்டருக்கு கீழே வரும். போடலாமா? ஓகே, இதை ரைட்டா இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாமா? மேபி நம்ம ஏதாவது மிஸ் பண்ணியிருக்கலாம். கிங்டம்லேருந்து ஃபர்ஸ்ட் படிநிலேருந்து ஸ்பீசஸ் வரைக்கும் நான் போட்டிருந்தேன். பைலம், கிளாஸ், ஆர்டர்னு அந்த டொமைன் மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம ப படிக்க வேண்டியது, சரியா? ஓகே, எஸ், எல்லாமே கரெக்ட். இதை நீங்க திருப்பி ஒரு புக்கில் இல்லை ஒரு நோட்டில் என்ன பண்ணுங்கன்னா எழுதி பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன வரும், ரெண்டாவது என்ன வரும், மூணாவது என்ன வரும். இப்போ நான் வரிசைக்காக போட்டிருக்கேன் பாருங்க, கிங்டம், பைலம், கிளாஸ். அதேமாதிரி தமிழ் உள்ள பசங்களும் வரிசை, தொகுதி, உயிரினம், பேரினம், சிற்றினம் அப்படின்னு நீங்கள் வரிசைக்காக எழுதி பாருங்க. இதை மேபி உங்கள் எக்ஸாமில் கூட கேட்பாங்க, இப்படி கலைச்சு போட்டு இதில் ஃபர்ஸ்ட்லேருந்து எழுது அப்படிம்பாங்க. இல்லை ஒரு ஒரு மாதிரி இந்த மாதிரி ட்ரையாங்கிள் கொடுத்து இதில் நோட் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் ரெடியாக எடுத்துக்கோங்க. ஓகேவா? ரைட், இதுதான் இன்னைக்கு உங்களுக்கு காட்டக்கூடிய ஆக்டிவிட்டி. ஓகே, ரைட், இன்னைக்கு இது வரைக்கும் போதும். ஸோ இன்னைக்கு இன்னைக்கு என்ன எடுத்தேன் அப்படிங்கிறத லேசாக ரீகால் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு நம்ம முக்கியமான சில விஷயங்கள்லாம் பார்த்தோம். அதாவது Classification னா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம், ஏன் தேவை அப்படி பார்த்தோம். அப்படிதானே? ஸ்டடி பண்ணுறதுக்கும் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும் உயிரினங்களை, சரியா? அரிஸ்டாட்டில் எப்படிலாம் ரத்தத்தை வச்சும் அதோடைய வா அந்த இடப்பெயர்ச்சி லோக்கமோஷன் சொல்லுகிற வாக்கிங்கா ஃப்ளையிங்கா அப்படிங்கிற வச்சு விலங்குகளை பிரிச்சாருன்னு பார்த்தோம். வகைப்பாட்டருடைய படிகள் பார்த்தோம், அப்படிதானே? அதாவது படிகள்னா அந்த ஐடென்டிஃபிகேஷன், நம்ம கண்டுபிடித்தல், பிரித்தல், குரூப்பிங் பண்றது, தொகுத்தல், இதெல்லாம் பார்த்தோம். அப்புறம் லினஸ் hierarchy, அதாவது படிநிலை நம்ம பார்த்தோம். கிங்டம் டு ஸ்பீசஸ் வரைக்கும் பார்த்தோம், ரைட்டா? நம்ம அடுத்த கிளாஸ்ல இந்த முதுகெலும்புள்ளவை முதுகெலும்பற்றவை பத்தி நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, வேற எதுவும் டவுட் இருக்கா? டவுட் எதுவும் இல்லைங்களா? சரிப்பா, கிளாஸ் நிறைச்சதை. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.